வணக்கம். நம்ம ஏரியா டிஜிட்டல் செய்திக்காக செய்தி வாசிப்பாளர் சாந்தி சிவா. நாங்கள் மக்களுக்காக செய்த நலத்திட்ட உதவிகளை சொல்லி வாக்கு சேகரிக்கிறோம். மற்றவர்களைப் போல் அடுத்தவர்களை குறை கூறி வாக்கு சேகரிப்பது இல்லை எனவும், பிரதமர் மோடி மட்டுமல்ல யாராலும் திமுகவை தொட்டுக்கூட பார்க்க முடியாது என ஊராட்சியில் நடைபெற்ற தெருமுனை பிரச்சார கூட்டத்தில் திருவள்ளூர் தொகுதி எம்எல்ஏ வி ஜி ராஜேந்திரன் கூறினார். திருவள்ளூர் மாவட்டம் கடம்பத்தூர் ஒன்றியத்திற்குட்பட்ட கீழச்சேரி ஊராட்சியில் திமுகவின் சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடைபெற்றது. கடம்பத்தூர் ஒன்றிய செயலாளர் கொண்டஞ்சேரி ரமேஷ் தலைமையில் நடைபெற்ற இக்கூட்டத்தில் கிளை செயலாளர் தேவா முன்னிலை வகித்தார். இக்கூட்டத்தில் சிறப்பு அழைப்பாளராக திருவள்ளூர் தொகுதி எம்எல்ஏ வி ஜி ராஜேந்திரன் கலந்து கொண்டு பேசும்போது, திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான மு க ஸ்டாலின் மக்களுக்காக பல்வேறு சீரிய திட்டங்களை அறிமுகப்படுத்தி அதை செயல்படுத்தி வருகிறார். மகளிருக்கு இலவச பேருந்து பயணம் அறிவித்தார். அதன் மூலம் கிராமங்களில் இருந்து தினசரி வேலைக்கு செல்லும் பெண்கள் மிகவும் பயனடைகின்றனர். அதேபோல் கல்லூரி மாணவிகள், குடும்பத் தலைவிகள் அதிக அளவில் பயன்பெறுகின்றனர். அதேபோல் கல்லூரி மாணவிகளுக்கு ஆயிரம் ரூபாய், குடும்பத் தலைவிகளுக்கு உரிமைத் தொகை மற்றும் பல்வேறு அரசு கட்டடங்கள் நலத்திட்ட உதவிகள், இருபத்தி ஐந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட குடிமனை பட்டாக்கள் என ஏராளமான திட்டங்களை அறிமுகப்படுத்தி செயல்படுத்தி வருகிறார். ஆகையால் நாங்கள் செய்த நலத்திட்டங்களை சொல்லி மக்களிடையே வாக்குகளை சேகரிக்கிறோம். ஆனால் அதிமுக, பாஜக தங்களது சாதனைகளை சொல்ல முடியாமல் எதிர்க்கட்சியினர் குறை கூறி அவர்கள் குறித்து அவதூறு பேசி வாக்குகளை சேகரிக்கின்றனர். அண்மையில் தூத்துக்குடிக்கு வந்த பிரதமர் மோடி திமுகவை அழித்து விடுவதாக கூறினார். அவர் மட்டுமல்ல, வேறு எவராலும் திமுகவை தொட்டுக்கூட பார்க்க முடியாது என்றார். இந்நிகழ்ச்சியில் அப்பகுதி கிளை செயலாளர்கள் மற்றும் நகர ஒன்றிய நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
பெரிய ட்ரெஸ் போட்டு வர சரி இருந்துட்டு போட்டோம். தூத்துக்குடி வேற மழை வெள்ளத்துல நமக்கு ஆறாயிரம் கொடுத்தால மத்திய அரசு வந்து ஒரு குழு அமைச்சு பாக்குறாங்க. ஒன்றிய அரசு என்ன பாக்குறாங்க? எவ்வளவு வெள்ள பாதிப்பு நல்லா அந்த ஸ்கேல் வச்சு பார்த்தீங்க. ஐயோ ரொம்ப பாதிப்புன்னு அவனே மனசு கஷ்டப்பட்டான். பாக்கெட்ல இருக்கிற அவனே பணம் கொடுத்துருவான் போல. ஆனா மோடி அரசு ஒரு பைசா கொடுக்கல. தூத்துக்குடிக்கு கொடுக்கல, சென்னையில கொடுக்கல, திருவள்ளூருக்கு கொடுக்கல. ஆனா இருபத்தி நாலாயிரம் கோடி நம்ம முதலமைச்சர் கேட்டாரு, ரெண்டாயிரம் கோடி கொடுக்கல. ஆனா தூத்துக்குடிக்கு வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை அழித்தே தீருவேன். ஏன் நான் என்ன கேட்கிறேன், நீ என்ன சொல்ல வர? எங்க ஜனங்க மழையில வெள்ளத்துல புயல்ல கஷ்டப்பட்டாங்க, ஊடு வாசல் இழந்துட்டு நிக்கிறாங்க.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.